Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, என்னுடைய கருமுட்டை ஆரோக்கியமான கருமுட்டையாக மாற்ற என்ன வழி, அதற்கான வழியை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். எதனால் முதல்ல கருமுட்டை ஆரோக்கியமற்றதாக இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க? எனக்கு ஸ்கேன் பண்ணால் தெரியுமா சிஸ்டர் என்னுடைய எக்கு குவாலிட்டியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த எக்கு குவாலிட்டியாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, இல்லை ஆரோக்கியமற்றதாக இருக்குது அப்படிங்கிறது எந்த ஸ்கேன் மூலமாகவும் சொல்ல முடியாது. அது டெஸ்ட் பரிசோதனைன்னு சொல்லுவாங்க, IVF. அதன் வழியாக மைக்ரோஸ்கோபிக் வழியாக பார்க்கும்போது மட்டும்தான் நம்மளுடைய எக்கு ஆரோக்கியமானதாக ஆரோக்கியமற்றதாக நம்மளால் கண்டறிய முடியும். எதை வைத்து டாக்டர் அனுமானமாக சொல்கிறாங்க என்னுடைய கருமுட்டை ஆரோக்கியமற்றதாக இருக்கிறது அப்படின்னா, முதலில் உங்களை கணவருடைய ஸ்பெர்ம் டெஸ்ட் பண்ணுவாங்க. அதை ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்குது, என்ன ப்ராப்ளமே இல்லை உங்கள் பார்ட்னருக்கு அப்படின்னா மேபி உங்களுடைய கருமுட்டை ஆரோக்கியமற்றதாக இருக்கும் அப்படிங்கிற முதல் வழியில் ஒரு அனுகூலம் செய்கிறாங்க. இரண்டாவது, வயது 35க்கு மேலே இருக்கின்ற பெண்களுக்கு இயற்கையாகவே கருமுட்டையின் தரம், குவாலிட்டி, அந்த ஆரோக்கியம் கொஞ்சம் குறைவாக காணப்படும். மூன்றாவது, அதீத வெயிட், ஒபேசிட்டி, இடுப்பை சுற்றிலும் அதிகம் சதை காணப்படும் பெண்களுக்கு கருமுட்டை ஆரோக்கியமற்றதாக காணப்படுகிறது. இது காமனாக சொல்லக்கூடிய ஒரு சர்வே. சரி சிஸ்டர், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இதை நம்ம ஆரோக்கியமானதாக மாற்றுவதற்கு என்ன பண்ணணும், அதை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு கருமுட்டை ஆரோக்கியமானதாக இருக்குது அப்படிங்கிறது எப்போ நம்மளுக்கு தெரிய வரும் அப்படின்னா, உங்களுடைய மென்சுரல் சைக்கிளில் உங்கள் ஃப்ளோ கரெக்டாக குறைந்தது 2 நாட்களாவது ஃப்ளோ நல்லா இருக்கணும். அடுத்தது, அதிகபட்சமாக 33 நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் மாதவிடாய் வந்திருக்க வேண்டும், நிகழ வேண்டும். இது முக்கியமானது. இதெல்லாம் ஓகே. இது இருந்தால் உங்களுடைய கருமுட்டை ஆரோக்கியமானதாக இருக்கும். எனக்கு இர்ரெகுலராக இருக்குது சிஸ்டர், PCOD நீர்க்கட்டி, இது ஒரு தொந்தரவு இருக்குது, இப்படி இருந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுறது, ஆரோக்கியமானதாக மாற்றுவதற்கான என்ன வழி, அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கருமுட்டை ஆரோக்கியமாக மாற்றுவதற்கு இந்த 5 வழிகளை நீங்கள் பின்பற்றினாலே போதும். என்னென்னா, நாம் இப்போ பார்க்க போகிறது high protein, high rich antioxidant இருக்கிற உணவுப் பொருட்கள். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது கருப்பு எள்ளு. இந்த கருப்பு எள்ளை எப்படி பயன்படுத்த வேண்டும்? இதை முதல் நாள் தண்ணீரில் 1 டீஸ்பூன் ஊற வைத்து மறுநாள் காலையில் அதனுடன் சிறிதளவு மண்டை வெல்லத்தை அல்லது நாட்டு சர்க்கரையை தூவி அதை நீங்கள் ஸ்பூனால் எடுத்து சாப்பிட வேண்டும். ஊறுன கருப்பு எள்ளை வெல்லம் கலந்து சாப்பிட வேண்டும். மென்சஸ் முடிந்த நாளிலிருந்து ஓவுலேஷன் நாட்கள் வரைக்கும் தொடர்ந்து இப்படி பயன்படுத்த வேண்டும். அடுத்து இரண்டாவது வழி, வாழைப்பழம். சீட்ஸ் அதிகமாக இருக்குது. வாழைப்பழத்தில் 3 வகையான பழங்கள் இருக்குது. ஒன்று நாட்டு வாழைப்பழம் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னென்னா, வாழைக்காயை பழுக்க வைத்து சாப்பிடுவது அந்த நாட்டு வாழைப்பழம். அடுத்து செவ்வாழைப்பழம், நேந்திரம் பழம். இந்த 3 பழத்தில் என்ன பழங்கள் கிடைத்தாலும் சாப்பிடுங்க. இதில் ஏன்னா இது உங்களுடைய கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்கும், முக்கியமாக கருமுட்டை ஆரோக்கியமானதாக மாற்றுவதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூன்றாவது வழி என்னன்னா, தொடர்ந்து ஒரு மண்டலம் இதனுடைய விதைகளை நீங்கள் சாப்பிட வேண்டும். இந்த பழம் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மாதுளை அல்லது வெள்ளை மாசி அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில இடத்துல. இதனுடைய சுளைகள் வெள்ளை கலரில் இருக்கிறனால இந்த மாதுளையை வெள்ளை மாசி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெட் கலர், ஒயிட் கலர் எந்த கலரில் மாதுளம்பழம் கிடைத்தாலும் காலையில் வெறும் வயிற்றில் பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட்டு, நீங்கள் ஆல்ரெடி நான் டேப்லெட்ஸ் எடுக்கிறேன், இல்லை நான் அதர் டிப்ஸை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். காலை உணவு எடுத்து போகிறதுக்கு பிஃபோர் ஆஃப் அன் ஹவர் கண்டிப்பாக இந்த மாதுளம் பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை ஒரு மாதுளம்பழம் ஒரு பெண் அதை நீங்கள் முழுசாக அன்றைய நாளில் சாப்பிட்டு முடித்து விட வேண்டும். ஒரு மாதுளம்பழத்தை பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வேண்டும். ஜூஸாக எடுப்பது அந்த அளவுக்கு 100% ரிசல்ட்டை கொடுக்காது. பழமாக சாப்பிடுவது நல்லது. அடுத்து நம்ம பார்க்க போவது நான்காவது வழி. உடலில் எனக்கு உஷ்ணம் அதிகமாக இருக்குது சிஸ்டர், வெள்ளை பட்டுக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறது? பாதாம் பிசின் பயன்படுத்துங்கள். கடல் பாசின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு கல் வெள்ளை கலரில் கிறிஸ்டல் கல் எப்படி இருக்கோ அது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். இதை நைட்டு தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் நீங்கள் குடிக்கிற தண்ணீருடன் அல்லது ஜூஸுடன் நீங்கள் கலந்து குடிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற லாஸ்ட்டு டிப்ஸு, ஐந்தாவது டிப்ஸு, கருமுட்டை ஆக்குவதற்கு மீன் எண்ணெய் மாத்திரை, காட் லிவர் ஆயில் இல்லாட்டினா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அல்லது ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட்ஸ், இந்த மாதிரி இந்த மாத்திரையினுடைய பெயர்கள் இருக்கிறது. இது முழுக்க முழுக்க பெண்களுடைய கருமுட்டை ஆரோக்கியத்திற்காக மட்டுமே பயன்படும். இது பெண் வயதுக்கு வராத நாள் முதல் வந்த பெண்கள் வரைக்கும், வயதானவர்கள் வரைக்கும் இதை சாப்பிடலாம். அவ்வளவு பெண்களுக்கு ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம்க்கு ஹெல்த்தியாக மாற்றுவதற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த 5 வழிகளுமே உங்கள் கருமுட்டை ஆரோக்கியமானதாக மாற்றுவதற்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை பயன்படுத்தி பாருங்கள். இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் தேவை என்பதையும் கூட கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். விரைவிலேயே உங்களுக்கான வீடியோ அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.